போற்றி, உண்ணாமலையானே போற்றி உண்ணாமலநாயகியே போற்றி போற்றி. ஓம் சுக்லாம் வரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாய வாழ்க, சூரியனே போற்றி போற்றி, சுப்பிரமணியே போற்றி போற்றி.
நுழைவாயில் கோபுரம் கட்டுவதற்கு வானம் எடுக்கிறது நடைபெற்றிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ தான். நம்ம கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான வேலை நடைபெற்றிருக்குது. அதோட முன்பக்கம் நுழைவாயில் அமைப்பதற்கான நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்கான வானம் எடுக்கும் பணியானது இன்றைக்கி காலையிலேருந்து நடக்குது. விருப்பம் உள்ளவங்க உங்களால் முடிஞ்ச நன்கொடைகள் வழங்க விருப்பம் இருந்தால் நம்பர் பதிவிடுறேன், அதை தொடர்பு கொள்ளுங்கள். பணமோ பொருளோ வழங்கலாம். ஜிபேல பதிவு பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தியானேஸ்வர சிவன் கோயிலில் ஏற்கனவே 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான கட்டடப்பணி நடைபெற்று வருது. இப்போது கோயில் முன்புறமாக நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்கான வானம் எடுக்கும் பணியானது நடைபெற்று வருது. அதனால் ஓம் நமச்சிவாயம். நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான 40. ஓம் நமச்சிவாயம். தியானேஸ்வரர் சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான பணி ஏற்கனவே நடைபெற்று வருது. அதோடு சேர்த்து கோயில் முன்புறமாக நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்காக வானம் எடுக்கும் பணியானது நடைபெற்று வருது. இந்த கோயிலுக்கு வந்து பணமாகவோ பொருளாவோ உதவி செய்ய விரும்புகிறவங்க ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது கூகுள் பே நம்பர் அனுப்புகிறேன், அந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். நம்ம தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கும் பணியானது ஏற்கனவே நடைபெற்று வருது. அதோடு வந்து இப்பொழுது கோயில் முன்புறம் வந்து நுழைவாயில் அமைப்பதற்காக நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்காக வானம் தோண்டும் பணியானது நடைபெற்று வருது. கோயிலுக்கு வந்து நன்கொடைகள் வந்து விருப்பமுள்ளவங்க வழங்கலாம். பொருளாவோ பணமோ வழங்கலாம். பணமாக வழங்குறவங்க நம்பர் பதிவிடுறேன், கூகுள் பேயில் வழங்குங்க. கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நெய்க்காரப்பட்டி கேவேலு அப்படி அருகில் அமைஞ்சிருக்கு, மெயின் ரோட்டில். கோயிலுக்கு விருப்பமுள்ளவங்க வந்து பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். இப்போ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான பணி ஏற்கனவே நடைபெற்று வருது. அதோட கோயில் முன்புறமாக நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்காக வானம் தோண்டும் பணியால் நடைபெற்று வருது. அதனால் கோயிலுக்கு ஏதாவது நன்கொடைகள் வழங்க விருப்பமுள்ளவங்க பொருளாவோ பணமாவோ வழங்கலாம். கூகுள் பே நம்பர் அனுப்புகிறேன், விருப்பமுள்ளவங்க கூகுள் பே பண்ணலாம். அல்லது நேரில் வந்து கோயிலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வரலாம். கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நெய்க்காரப்பட்டி 9:30 to 10:15, 10:40க்கு ஆரம்பித்தது. ஓம் நமச்சிவாய. நம்ம கோயிலில் நுழைவாயில் கோபுரம் கட்டுறதுக்கான இந்த பில்லருக்கான கம்பி கட்டுறதை பார்க்குறீங்க. இதுதான் இதுதான் ஒரு போஸ்ட்டு கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னொரு போஸ்ட்டும் கட்டிடுவாங்க. இந்த கோயிலுக்கு கம்பி சிமெண்ட்டு போகிற பொருள் தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க ஜிபே நம்பர் பதிவிடுறேன், வழங்க அல்லது ஃபோன் பண்ணுங்கள். உங்களால் என்ன விருப்பமோ வழங்கலாம். ஓம் நமச்சிவாயம். இங்கே 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு ஏற்கனவே வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த பெட்டு பார்த்துட்ருப்பீங்க. இந்த இது ரோட்டு மட்டத்துக்கு வரும். ஓம் நமச்சிவாயம். நம்ம கோயிலில் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு இந்த பில்லர் கட்டுறதுக்கான கம்பி கட்டிகிட்ருக்காங்க. நுழைவாயில் கோபுரத்துக்கு ஒன்று கட்டிட்டாங்க, இன்னொன்று கட்டுவாங்க. ஏற்கனவே நம்ம கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு பெட்டு வேலை நடந்துகிட்ருக்குது. அது ரோட்டு மட்டத்துலேருந்து 5 அடி உயரம், மொத்தம் நீளம் வந்து 144 அடி நீளம். அதனால் கோயிலுக்கு சிமெண்ட்டு கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது. எம்சாண்டு விருப்பம் உள்ளவங்க ஜிபே நம்பருக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, அல்லது ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்க விருப்பமோ தொடர்பு கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். நம்ம கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு பீடம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. கூட நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்காக அந்த பில்லர் கம்பி கட்டிகிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. கோயிலுக்கு கம்பி சிமெண்ட் போன்ற பொருள் வந்து தேவைப்படுது. மணல், எம்சாண்டு. உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாயம். நம்ம கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நெய்க்காரப்பட்டி கேவேலூரில் அமைஞ்சிருக்கு. சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் கோயில். ஓம் நமச்சிவாயம். நம்ம கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்க வேலை நடைபெற்றிருக்கு. அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் ஒரு போஸ்ட்டு கட்டிட்டாங்க, இன்னொரு போஸ்ட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு சிமெண்ட்டு கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க வழங்கலாம். ஜிபே நம்பர் பதிவிடுறேன். நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு.
அப்படியே வருதுன்னா பெருசு இந்த பக்கம் வருதுன்னா நூலங்க ஒரு ஜீவன்.
பெருசு இந்த பக்கத்தை போடு.
அதைத்தான் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்படித்தான் போட்டிருந்தேன். அண்ணா ஒன்று ஒன்றா போட சொல்லுங்க.
இங்கே தள்ளுண்ணா, கீழே பார்த்து
வாங்கிக்கண்ணா.
தள்ளிச்சு.
எங்குங்க உலையனமாகுன்னு வார்த்தை.
அது சரி சரி, தூக்கி தள்ளு, தூக்கி அப்படி தள்ளு. போடுங்க.
சரி.
எத்தனை போஸ்ட் மாதிரி மோஸ்ட் என்ன போஸ்ட் கணக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 கணக்கு மாதிரி.
நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு பீமுக்காக இந்த கம்பி கட்டப்பட்டிருக்கிறது போஸ்ட்டுக்கு. ரெண்டு இங்கே பார்த்துட்டு இருக்கிறது தான் கோயிலில் ஏற்கனவே 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு வேலை நடைபெற்று வருது. அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்காக வேலை நடைபெற்று வருது. விருப்பம் உள்ளவங்க கம்பி, சிமெண்ட்டு, எம்சாண்டு போன பொருள் தேவைப்படுறதுனால விருப்பம் உள்ளவங்க நன்கொடை வழங்க, பொருளாக வழங்க விரும்பினாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய. சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயில். ஓம் நமச்சிவாய. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 48 சிவலிங்கம் அமைக்கப்பட உள்ள கோயில். அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்காக 2 பீமுக்காக அந்த கம்பி சென்ட்ரிங் கம்பி கட்டி வச்சுருக்காங்க. அதே போல் கோயிலுக்கு வந்து சிமெண்ட்டு, கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது. விருப்பமுள்ளவங்க ஜிபே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவி பண்ணுங்கள். பொருளாக வழங்க விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயில். ஓம் நமச்சிவாய.
வருவோம். அந்த நொடி நான் கை தூக்கி போடுறேன். ஒரு மூலையாவே நின்று இறங்க முடியாது. வாங்கிக்கோங்க. கையில் அந்த நொடியை தூக்கி போடலாம். அந்த கம்பி விட்டாங்க ஒரு எட்டு தள்ளிட சொல்றீங்களா?
உங்களுக்கு மார்க் நல்லா தான் இருக்குது.
எனக்கு ஒன்றும் மார்க் பிரச்சனை இல்லைங்க.
மார்க்கெல்லாம் சொல்லிடல.
ம்.
அவருக்கு போயிட்டு.
இந்த பக்கம் கொஞ்சம் நான் இதை வச்சுட்டு அப்புறம் வேணுமா வாங்கிக்கோங்க.
ஃபஸ்ட் வாங்கிக்கிறீங்களா? தம்பி கொஞ்சம் வெட்டிட்டுங்களா?
இது ரொம்ப தேவைப்படாது. இங்கேயும் மோதிக்கிடுச்சு தட்டி, அங்கேயும் மோதிக்கிடுச்சு.
ம் ம்
சரிங்களா? சும்மா ஒரு 4-5 கம்பி மட்டும் வெட்டுங்க.
சார் இன்னைக்கு முடியுதுங்களா? நேற்று முடிஞ்சுங்களா? இன்னைக்கு முடியுதுன்னா புதன்கிழமைக்கு வந்துடுறேன் சார். ஆமாங்க, திங்கள் செவ்வாய்க்கு ஆகிட்டுங்க, புதன்கிழமைக்கு வந்துடுறேன்.
படிக்க ஆங்கிட்டு போட்டாங்களா?
படி எல்லாமே காங்கிரீட் போட்டாச்சுங்களா சார்? கீழே மெட்டல் போட்டாச்சுங்களா? மொத்தமாக போடுறீங்களா?
ஆஹா,
மேல்
இல்லை, அவர்கிட்ட கூட அவங்கள்ட்ட கூட போய் சொல்லுங்க.
ம் இல்லை அங்கே போட்டோம்.
அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அனுப்பிச்சுடுவாரு.
அதெல்லாம்
இந்த மேலே எட்டியே போடுங்க. ஏன்னா ஆள் பிடிச்சிக்கிறது மாதிரிங்க. அங்கே ஒருத்தர் பிடிச்சிக்கலாமுங்க. அந்த பக்கம் போய்
போதும் போனாங்கண்ணே. போதும் போதும்.
கீழே தனியாக மரம் போட்டுக்கலாம். ஜீவா இப்போ அங்கிட்ட வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கட்டும்.
அங்க கட்டை எப்படி?
ரொம்ப முன்னால் முடிக்காதீங்க தம்பி, சாச்சி விட்டுரும்.
அண்ணா நல்லா உள்ளதள்ளி நின்னுக்குங்க.
அப்படியே நிமித்திக்கங்க.
என்ன வரானா கீழே? உங்க கையை வணக்கம்.
கீழே சைடில் அப்படியே அப்படியே வாங்க. லேசா தூக்குன மாதிரியே வாங்க.
அப்படியே லேசா தூக்கணுங்கண்ணா.
வேணாம்.
கொட்டி போடுங்க.
கல்லை தூக்கிட்டு வருவானா?
தவறு கொளுக்கார இந்த மரத்துக்கு வாங்க.
ஆ வாங்க, பார்த்து வாங்க.
ஒரு அவரு அங்கே கவர் கம்பி தள்ளினா
வச்சுங்களா? வரவானா?
என்ன இல்லை என்ன கம்பேர்
ஆ தூக்கிட்டு வந்துடுவா.
சரியா? ம்
நீங்க வெட்டுருங்க.
தூக்குன வரும். இங்கே தூக்குங்க.
தப்புன்னு பெரும்போய்
எப்போ நட்டு போனா
ம்
கொஞ்சம் நகட்டும் போது சரியாக இருக்கும்.
அப்படியே தூக்குன மாதிரி திருப்புங்க. தூக்கணும், தூக்கணும்.
அண்ணா, நம்ம திருப்பவே வேண்டியதில்லைண்ணா. நம்ம திருப்பவே கூடாதுங்க. அடிக்கை அவர் திருப்பினாருன்னா சரி. அப்பா, லேசா தூக்கட்டுங்களா?
லேசா தூக்கி
தூக்கலாமாண்ணா?
அப்படியே வந்துட்டு நேரா போஸ்ட்டை நேரா கொண்டு வாங்க. இந்த மரத்தை நேரா கொண்டு வாங்களேன். இப்போ அப்படியே வச்சு அப்படியே தூக்குங்க.
யாருக்கு?
ஒடியும்டா, இன்னொரு குச்சி போடுங்க.
இன்னொரு குச்சி போடுங்க.
போடுங்க, இன்னொரு குச்சி போட்டா ஏ, குச்சியை விடுங்க, குச்சியை விடுங்க.
கீழே, கீழே போட்டுக்கலாம். பிடிச்சி போட்டு, பிடிச்சி. ஏய், போடு.
இந்த பக்கம் ஒரு குச்சியை போடு.
எப்படிண்ணா? ஏன்னா, துண்டு கம்பிண்ணா அங்கே இருக்குண்ணா.
என்னங்க?
பட்டறையில் துண்டு கம்பி இருக்குல்ல?
ஆமாங்க.
எடுத்துட்டு வச்சுக்கிறேன். ஏப்பா? மாதிரி வந்துட்டாப்லையாண்ணா? 5 நிமிஷம் வந்து. நாளைக்கு செவரு விட்டுருங்க. செவரு அவங்க வந்து இறங்கிட்டு போகிறேன். வந்து அவங்க வந்து பூசிட்டு போகிறேன். நீங்கள் இந்த சில்லற வேலையை மட்டும் செஞ்சு கொடுங்க. ஆ, ஆ, ஆ.
ஏனி
மேலேருந்தே கொடுங்க, அதுலேருந்து. ஆ, திருப்பூர்லேருந்து அதை பூசிட்டு, அதை உருட்டு போட்டுக்க.
சார், நுனி.